வணக்கம். இந்தியாவின் செய்தி கண்ணோட்டத்தில் ஆறு நீதிபதிகள் இன்றைய தினம் நீதிமன்ற ஆணைக்குழுவினால் சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். அத்துடன் இன்று இன்னொரு விடயம் இடம்பெற்றது. இன்றைய உச்ச நீதிமன்றம், அதாவது சுப்ரீம் கோர்ட், இன்று ஒரு சட்டத்தரணியை சட்டத்தரணியாக பணியாற்றுவதிலிருந்து நீக்கம் செய்துள்ளது. அதாவது சட்டத்தரணியாக பிராக்டிஸ் செய்வதிலிருந்து அவரை நீக்கி உள்ளது. அந்த தீர்ப்பு தொடர்பாகவும் இன்று பார்க்க போகின்றோம். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சர்வே செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி நாங்கள் இந்த செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்வோம், வாருங்கள். இன்றல்ல, நேற்று 6ஆம் தேதி அன்று 3 நீதிபதிகளும் 3 பயிற்சி நீதிபதிகளும் சேவையிலிருந்து நீதி சேவைகள் ஆணைக்குழுவினால் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் மீது தவறான நடத்தை தொடர்பான குற்றச்சாட்டுகள் வந்ததை தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று இவர்கள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த நீதிபதிகள் பின்வரும் காரணங்களுக்காக இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர் குட்டி யானை ஒன்றை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக மொரட்டுவை நீதிமன்ற நீதிபதியாக செயற்பட்டிருந்த நீதிபதி திலின கமகே அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். மற்றைய மஹியங்கனை மேலதிக மாவட்ட நீதிபதி ரங்கினி கமகேயும் மட்டக்களப்பு முன்னாள் நீதிபதி முகமது ஹம்சா ஆகிய இருவரும் தவறான நடத்தை தொடர்பான புகார்கள் காரணமாக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் இன்று நீதிமன்ற சேவைகள் ஆணை குழுவினார். இந்த இடைநீக்கங்களுக்கு மேலதிகமாக 3 பயிற்சி நீதிபதிகளும் சேவையிலிருந்து பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். இதுதான் இந்திய முக்கிய செய்தி. ஏனென்று சொன்னால் போன வருடங்கள், அதாவது முந்திய காலங்களில் உப்பாலி அபயரத்ன என்ற நீதிபதி தவறான நடத்தைகளுக்கு ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு எதிராக நீதி சேவைகள் ஆணைக்குழு வந்து அவரை சேவையிலிருந்து இடைநிறுத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து சரத் என் சில்வா பிரதம நீதியரசராக வந்த போது சில அரசியல் தலையீடுகளோடு இந்த குறிப்பிட்ட நீதிபதி திரும்பவும் சேவையிலே இணைத்துக் கொள்ளப்பட்டார். சேவையிலே இணைத்துக் கொள்ளப்பட்டு அவர் இளைப்பாறும் வகை வரையும், அதாவது பென்ஷன் எடுக்கும் வரைக்கும் அவர் கடைசியில் வரைக்கும் சேவையாற்றியிருந்தார். பென்ஷன் எடுக்கும் போது அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக சேவையாற்றிதான் அந்த உப்பாலி அபயரத்ன என்ற நீதிபதி பென்ஷன் எடுத்தார். ஆனால் இவர் வந்து அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக பின்னர் உச்ச நீதிமன்ற நீதிபதியே நீதிமன்றமே இவருக்கு எதிராக ஒரு தீர்ப்பை முன்னர் வழங்கியிருந்தது. இவர் வந்து முந்தைய காலங்களில், முந்தைய அரசாங்கங்களின் காலங்களில் அரசியல்வாதிகளின் தேவைக்கேற்ப தன் அவர்களை தேவைகளை நிறைவு செய்வதில் செய்யும் முகமாக இவர் செயற்பட்டு இருந்தார். அதன் காரணமாக அவர் சில கமிஷன்களின் தலைவராகவும் நீக்கப்பட்டு அவர்களை இந்த அரசியல்வாதிகளின் தேவைகளையும் இவர் நிறைவு செய்திருந்தார். இவருக்கு எதிராக காத்திரமான நடவடிக்கையை நீதிமன்ற நீதிச்சேவை ஆணைக்குழு வந்து எடுத்திருந்தால் இவரை எவ்வித அரசியல் தலையீடுகளும் நடைபெறாமல் இருந்திருந்தால் இவர் இவ்வாறு இந்த உப்பாலி அபயரத்ன என்ற நபர் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வந்திருக்க முடியாது. அப்ப பழைய காலங்களோடு ஒப்பிடும்போது இப்பொழுது நீதி சேவைகள் ஆணைக்குழு சுதந்திரமாக இயங்குகின்றது. நீதி சேவைகளை சுதந்திரமான முறையிலே செயற்படுத்தும் வகையிலே இன்றைய அரசாங்கம் எந்தவித தலையீடுமின்றி அவற்றை சுயாதீனமாக இயங்குவதற்கு அனுமதித்துள்ளதை இந்த நடவடிக்கைகள் மூலம் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சசேந்திர ராஜபக்ஷ ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இவர் வந்து மகாவலி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமான ஒரு காணியிலே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு அவர் 2022ஆம் ஆண்டளவிலே சில அசம்பாவிதங்கள் நடைபெற்றது. அந்த காலத்தில் இவருடைய கட்டடமும் சேதமாக்கப்பட்டது என்று கூறி இவர் அதற்காக அவர் 88 லட்சம் ரூபாவை நஷ்டஈடாக பெற்றுக்கொண்டிருந்தார். அந்த சட்டவிரோத காணி, அத்துடன் சட்டவிரோத கட்டிடம், அத்துடன் அந்த காணி அவருக்கு உரிமையும் அல்ல. அது மகாவலி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமான நிலமாகும். அது சம்பந்தமான ஒரு வழக்கில்தான் அவர் இவ்வாறு 19ஆம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்கின்றார். அடுத்ததாக 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி அன்று கொழும்பு உச்ச நீதிமன்றம் சட்டத்தரணி ஒருவரை முறைகேடுகளில் ஈடுபட்ட காரணத்துக்காக அவரை சட்டத்தரணியாக சேவையாற்றுவதில் இருந்து நீக்கியுள்ளது. அதாவது அவர் தொடர்ந்து சட்டத்தரணியாக இது இலங்கையில் பிராக்டிஸ் பண்ண முடியாத வகையில் அவருடைய சேவை இலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். இந்த தீர்ப்பை பிரதம நீதியரசர் பிரீதி பத்மன் சூரசேன வழங்கியிருந்தார். இந்த முறைகேட்டில் ஈடுபட்ட சட்டத்தரணியின் பேர் வந்து தர்மஸ்ரீ கருணாரட்ன. நீதிபதி தனது தீர்ப்பில் தர்மஸ்ரீ கருணாரட்ன வந்து சட்டத்தரணிகளின் ப்ரொஃபஷனை களங்கப்படுத்தும் வகையில் செயற்பட்டிருந்ததாகவும் அவருக்கு எதிராக அவருடைய சேவையை தாங்கள் இடைநிறுத்துவதாகவும், இடைநிறுத்தவில்லை, சேவையிலிருந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதிலிருந்தே நீக்கியுள்ளதாகவும் அறிவித்திருந்தார். இந்த தீர்ப்புடன் மற்ற இரு நீதிபதிகளான குமுதினி விக்ரம சிங்கவும் அச்சல வெங்கலப்புலியும் இணங்கியிருந்தார்கள். இந்த சம்பவம் என்னன்னு பார்த்தால், இந்த குறிப்பிட்ட சட்டத்தரணி கோர்ட் ரூமுக்கு சொந்தமான ரெக்கார்ட் ரூமில் இருந்து கேஸ் ரெக்கார்ட்டை எடுத்து அதில் 2 பக்கங்களை கிழித்திருக்கின்றார். இதுதான் அவர் செய்த தில்லுமுள்ளு வேலை. இத்தோடு நிற்காமல் இது வந்து நடந்த 2023ஆம் ஆண்டு அத்தோட கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு இவர் அவர் அப்ளிகேஷன் விண்ணப்பத்தை மேற்கொள்கின்றார். அந்த கேஸ் ரெக்கார்டை தான் பார்க்கறதுக்கண்டு அதை அக்சஸ் பண்ணுறதுக்காக விண்ணப்பம் என்று செய்கின்றார். அந்த கேஸ் ரெக்கார்ட் இருக்கிற கேஸ் ரெக்கார்ட் ரூமுன்ற பேரை இடத்தை பிழையாக அந்த அப்ளிகேஷனில் பர்பஸ்ஃபுல்லி பிழையாக காட்டுகின்றார். இது வந்து நீதிமன்றத்தை ஒரு பிழையான திசையில் அவர் நடத்த பார்த்திருக்கின்றார். இதுவும் அவருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இன்னொரு குற்றச்சாட்டு ஆகும். ஜுடிஷரி ஆக்ட் செக்ஷன் 40 சொல்லுது, சட்டத்தரணிகள் வந்து மிகவும் திறமை வாய்ந்தவர்களாகவும் உண்மையாகவும் செயற்பட வேண்டும். அத்துடன் அவர்கள் வந்து எந்த விதமான குளறுபடிகளிலுமோ ஒரு குற்றங்களிலுமோ எந்த விதமான ஒஃபென்ஸ்லேயுமோ அல்லது மெல் பிராக்டிசஸ்லேயுமோ ஈடுபடக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கு. அதுக்கு அமையத்தான் இவர் இந்த செக்ஷனை மீறி இருக்கிறபடியா அட்டார்னி அட் லோவாக அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல இருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கின்றார். இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொண்டேன். மீண்டும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.